வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். கண்டிக்கு விசேட போக்குவரத்து சேவை. நாடு திரும்பவுள்ள ஷேக் ஹசீனா மகன் சஜிப் வசீத் தகவல். சர்வதேச அணி வேண்டாம், ரிக்கி பொண்டிங்கின் அதிரடி முடிவு. பதினொரு நாட்களுக்கு மதுபான சாலைகள், இறைச்சி கடைகளுக்கு பூட்டு. அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் சிலவற்றின் விலை குறைப்பு. இனி விரிவான செய்திகள். கண்டி தலதா மாளிகை பெரகரவை முன்னிட்டு எதிர்வரும் பதினாலாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரை விசேட பேருந்து சேவைகளை முன்னெடுப்பதற்கு இலங்கை போக்குவரத்து சபை தீர்மானித்துள்ளது. இதன்படி கண்டி மாவட்டத்தை உள்ளடங்கிய வகையில் இந்த பேருந்து சேவைகள் இரவு மற்றும் பகல் வேளைகளில் முன்னெடுக்கப்பட உள்ளன. கண்டி மாவட்டம் முழுவதும் மேலதிகமாக நானூற்றி முப்பத்தி எட்டு பேருந்துகளை சேவையில் ஈடுபடுத்துவதற்கு இலங்கை போக்குவரத்து சபை தீர்மானித்துள்ளது. அத்துடன் கொழும்பு, கேகாலை, நாவலப்பிட்டி, கம்பளை, கம்பகா, அனுராதபுரம், பொலனறுவை மற்றும் குருநாகல் ஆகிய பகுதிகளில் இருந்தும் மேலதிக நூறு பேருந்துகள் சேவையில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. கண்டி எசல பெரகராவை முன்னிட்டு பதினோரு நாட்கள் மதுபான சாலைகள் மூடுமாறு கலால் வரி திணைக்களம் அறிவித்துள்ளது. இதன்படி கண்டி நகர எல்லை மற்றும் அதனை அண்மித்துள்ள மதுபான சாலைகள் இன்று முதல் எதிர்வரும் பதினோரு நாட்கள் மூடப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கண்டி எசல பெரகர இன்றைய தினம் முதல் எதிர்வரும் இருபதாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்த காலப்பகுதியில் மதுபான சாலைகள் மூடுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கண்டி நகர எல்லைக்குள் இறைச்சி மற்றும் மீன் விற்பனை நிலையங்களும் மூடுமாறு அறிவுறுத்தல் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. லங்கா சதோச நிறுவனம் அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் சிலவற்றின் விலைகள் நேற்று முதல் குறைந்துள்ளது. இதன்படி ஒரு கிலோ கிராம் வெள்ளை சீனியின் விலை ஒன்பது ரூபாவினால் குறைக்கப்பட்டு இருநூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுகிறது. கீரி சம்பா ஒரு கிலோ கிராம் பன்னிரண்டு ரூபாவினால் குறைக்கப்பட்டு இருநூற்றி நாற்பத்தி எட்டு ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுகிறது. சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் ஒரு கிலோ கிராம் உருளைக்கிழங்கு இருநூற்றி முப்பது ரூபாவிற்கு, வெள்ளை கௌப்பி ஒரு கிலோ கிராம் தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படுகிறது. அத்துடன் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பெரிய வெங்காயம் ஒரு கிலோ கிராம் இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து ரூபாவிற்கும், பருப்பு ஒரு கிலோ கிராம் இருநூற்றி எண்பது ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படுவதாக லங்கா சதொச நிறுவனம் அறிவித்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். வங்காளதேசில் மீண்டும் ஜனநாயகம் நிலைநாட்டப்பட்டதும் தனது தாயார் நாடு திரும்புவார் என வங்காளதேசி முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் மகன் சஜீப் வசீத் தெரிவித்துள்ளார். இதனை அவர் சமூக வலைதளங்களில் காணொலி ஒன்றை வெளியிட்டு அறிவித்துள்ளார். எனினும் அவர் தீவிர அரசியலில் ஈடுபடுவாரா இல்லையா என்பது குறித்து இதுவரை எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வங்காளதேசில் நடக்கும் போராட்டத்தின் பின்னணியில் பாகிஸ்தான் உளவு அமைப்புகள் இருப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இனி விளையாட்டு செய்திகள். இங்கிலாந்து அணியின் அடுத்தடுத்த உலகக்கிண்ண தொடர் தோல்வியை அடுத்து அந்த அணியின் தலைமை பயிற்சியாளராக செயல்பட்டு வந்த மேத்யூ மோட் தனது பதவியிலிருந்து விலகியுள்ளார். அவரது பதவிக்காலம் நிறைவடைய இன்னும் இரண்டு ஆண்டுகள் உள்ள நிலையில் அவர் பதவியிலிருந்து விலகியுள்ளமை இங்கிலாந்து கிரிக்கெட் வட்டாரத்தில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனையடுத்து அடுத்த தலைமை பயிற்சியாளரை தெரிவு செய்யும் முயற்சியில் இங்கிலாந்து கிரிக்கெட் சபை இறங்கியுள்ளது. அதன்படி முன்னாள் வீரர்களான Kumar Sangakkara, Eoin Morgan, Ricky Ponting உள்ளிட்டோரின் பெயர்கள் பரிந்துரைக்கப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் சர்வதேச அணிக்கு பயிற்சியாளராக இருப்பதை விட ஐபிஎல் அணிகளின் பயிற்சியாளராக தொடர விரும்புவதாக ரிக்கி பொண்டிங் தெரிவித்துள்ளார். அத்துடன் தனக்கு சர்வதேச அணிக்காக பயிற்சியாளராக செயல்படுவதற்கு உண்மையில் நேரமில்லை எனவும், ஒரு சர்வதேச அணியின் பயிற்சியாளராக இருக்க வேண்டுமெனின் அதற்கான அதிகம் நேரத்தை செலவிட வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.